ஆண்டவர் வந்து இந்த பயிற்சி முகாம் வைக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆர்வம். நம்ம பதினஞ்சாம் தேதி நம்ம வைக்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோமா. அப்போ நாங்கள் உட்காந்துட்டு ஒரு நாள் உட்காந்துட்டு பேப்பர் எடுத்து வச்சுட்டு உட்காந்து என்னென்ன தலைப்புலலாம் நம்ம வந்து இந்த இந்த வருஷம் முழுசாக பயிற்சி முகாம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தோம். அப்போ சரி, நம்ம யூடியூப்பில் நம்ம இத்தனை நாள் என்னென்ன தலைப்புலாம் கவர் பண்ணணும் அதை நம்ம வந்து இன்னும் டீப்பாக சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து, உண்மையாக சொல்கிறோம், பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு தலைப்பு எடுத்திருப்போம். என்னென்ன எடுத்தோம்னா, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய உலகத்தை பற்றி பேசுவோம், இல்லை ஜெபத்தை பற்றி பேசுவோம், அப்புறம் வந்து மேரேஜ் கோர்ஸ் எல்லாம் ஒன்று எடுத்தோம், அதனால அதை பற்றி பேசுவோம். இப்படி வந்து ஒரு பத்து தலைப்பு எடுத்தாச்சு. வேத வாசிப்பை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நாங்கள் யூடியூப்ல சொல்லி கொடுத்தது. இதே நம்ம மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீப்பாக சொல்லி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியாச்சு. பேசி முடிச்சா பதினாலாம் தேதி ஆகுது. பதினாலாம் தேதி யாருக்குமே எல்லாருமே ஒவ்வொரு இதில் வந்து இருக்காங்க. பதினாலாம் தேதி எங்களுக்கு வைக்கணும் அப்படின்ற ஒரு இது வரல, சமாதானமே வரல. சரின்னு சொல்லிட்டு சரி கேன்சல் பண்ணியாச்சு. பதினஞ்சாம் தேதி கேன்சல் பண்ணியாச்சு. இது நடந்து வந்து ஒரு வா ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரம் ஒரு அஞ்சு நாள் பத் ஒரு ஒரு வாரம் இருக்கும். அப்போ ஒரு நாள் இரவுல ஒரு சொப்பனம் வருது. நான் அதை பற்றி நினைக்கவே இல்லை, அதை பற்றி நினைக்கவே இல்லை. ஆனால் ஆண்டவர் வந்து ஒரு சொப்பனம் தராரு. அந்த சொப்பனத்தில் எப்படின்னா, இப்படி வந்து நிறைய பேர் உட்காந்துருக்கோம் அந்த இடத்துல. ஒரு சில பேர் நீங்கள் இருக்கீங்க, ஒரு சில பேர் புதிய ஆத்துமாக்கள் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இருக்க நேரத்தில் ஒருத்தவங்க சாட்சி சொல்கிறாங்க. அந்த சாட்சி சொல்லும் போது யாருமே கவனிக்கலை. கவனிக்காமல் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சில பேர் அன்னைக்கு பைபிள் டெஸ்ட் வச்சுருக்கோம் போல், அந்த பைபிள் டெஸ்ட்டுக்கு படிக்கிறாங்க. ஒரு சில பேர் இங்கிட்டு வந்து சண்டே கிளாஸ்க்கு வசனம் படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே ஏதோ ஒரு விஷயம் உருப்படியான விஷயந்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே சாட்சியை கவனிக்கலை. அப்போ வந்து அந்த நேரத்தில் எனக்கு வந்து கொஞ்சம் நான் வந்து வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ எல்லாரும் பண்ணுற விஷயம் வந்து நல்லது கிடையாது அப்படின்னா எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த சைடில் உள்ளவங்க எல்லாரும் நாங்கள் எல்லாருமே சரியான வேலைகள் தான் சிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னு. உடனே சரி பரவாயில்ல, நீங்கள் வாசிக்கிறது பைபிளாக வேணா இருக்கலாம், நீங்கள் படிக்கிறது சண்டே கிளாஸ் வசனமாக இருக்கலாம், ஆனால் அது இப்போ பண்ண வேண்டிய வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சாட்சியை மட்டும் கவனிங்க அப்படின்னு சொல்கிறேன். சொல்லும் போது அடுத்து என்னுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்து புறப்படுது. இந்த முறை ஆண்டவர் பயிற்சி முகாமுக்கு நம்ம என்ன தலைப்பு தராருன்னா, எதை எப்போ செய்யணுன்ற ஞானம் நம்ம எல்லாருக்குமே வேணும், அதுதான் அடுத்த பயிற்சி முகாமோட தலைப்பு அப்படின்னு சொல்லி அந்த சொப்பனம் முடியுது. அப்புறம் தான் காலையில் எழுந்ததுக்கப்புறம் தான் ஓகே ஆண்டவர் வந்து பயிற்சி முகாமுக்கு ஒரு தலைப்பு தர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் இது பண்ண ஆரம்பித்தோம். இப்போ இப்படி தான் ஆண்டவர் வந்து இந்த தலைப்பை எங்களுக்கு கொடுத்தாரு. இந்த தலைப்பு நாங்கள் பிளான் பண்ணியே வரல, ஆண்டவர் கொடுத்த தலைப்பு. இப்போ ஒரு வசனம் வாசிக்கலாம். ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம்.
ஜனங்கள் புத்திரரே, இஸ்ரவேல் செய்யவேண்டியது இன்னதென்று அறிந்த காலாகாலங்களுக்குத் தகுந்த யோசனை சொல்லத்தக்க தலைவர்கள் இருநூறு பேரும் இவர்கள் வாக்குக்கு செவிகொடுத்த இவர்களுடைய எல்லா சகோதரருமே.
இந்த இடத்துல ஒவ்வொரு புத்திரரை பத்தி வந்து சொல்லிட்டே வருவாங்க. அப்ப இந்த இசக்கார் புத்திரருக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து இருந்துச்சு. ஆண்டவர் வந்து அவங்களை விசேஷ விதமா அபிஷேகம் பண்ணியிருந்தார். என்ன அபிஷேகம் அப்படின்னா, எப்ப என்ன செய்யணும் அப்படின்ற அந்த டைம் அண்ட் சீசன்ஸை வந்து அவங்க சொல்லத்தக்கதான தலைவர்களா இருந்தாங்களாம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்பதான் நம்ம யுத்தத்துக்கு போகணும், இந்த டைம்ல நீங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஞானத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார். நீங்க நம்ம வந்து நிறைய பேருக்கு ஞானம் இருக்கு, ஆனா அதை எப்ப எப்படி செய்யணுன்ற ஞானமே கிடையாது. இந்த இடத்துலதான் இசக்கார் புத்திரருடைய அனாயிண்டிங்கை வந்து இன்னைக்கு ஆண்டவர் தரப்போறார். யாராவது இது வரைக்கும் ஜெபம் பண்ணிருக்கீங்களா, எனக்கு இசக்கார் மேல உள்ள, இசக்கார் புத்திரர் மேல உள்ள அனாயிண்டிங் எனக்கு வேணும்னு? ஆனா நம்ம எல்லாரும் தாவீதுடைய அனாயிண்டிங் கேட்போம், யோசுவாவோட அனாயிண்டிங் கேட்போம், மோசேயோட அனாயிண்டிங் கேட்போம், இயேசு கிறிஸ்து அனாயிண்டிங், யோவான் அனாயிண்டிங், எல்லாரும் அனாயிண்டிங் கேட்போம். இந்த இசக்கார் புத்திரரை அந்த அளவுக்கு யாருமே கண்டுக்கொள்ளவே மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு இதை தான் வந்து வலியுறுத்துறார். எதை எப்ப செய்யணும் அப்படின்ற இதுல அவங்க ரொம்ப தேர்ந்தவங்களா இருந்தாங்க. அந்த சீசன்ஸ், அந்த காலங்களை அறிஞ்சு கொள்றதுல ரொம்ப வந்து தேறினவங்களா இருந்தாங்க. இப்போ வந்து எங்களுடைய லைஃப்ல, முக்கியமா என்னுடைய லைஃப்ல ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் ஒன்று ரெண்டு காரியங்கள் நான் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, பொதுவாகவே நான் வந்து என்னை வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு ஞானின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாவே ஞானி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிளாஸில் எல்லாருமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினாலே பொதுவாக நல்ல ஞானத்தில் இருந்த பிள்ளை அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு தான் ஆண்டவர் சொன்னார், நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், ஞானம் இருக்கிறதுனால ஒரு பெரிய விசேஷமாக யாரும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் கர்த்தர் சொல்கிற அந்த ஞானத்தில் இருக்கும் போது தான் நம்மளை வந்து அது விசேஷ விதமாக ஆக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு கரெக்டாக இருபத்தோரு வயசு ஆகுது. இருபத்தோரு வயசு ஆகும்போது நானும் எல்லாரும் மாதிரி ஒரு வைப்ரண்ட்டான ஒரு கேர்ள் தான். எல்லாரும் படிச்சோன்னே எப்படி துடிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண்ணாக தான் நான் வந்து இருந்தேன். அது எங்கள் வீட்டில் பொறுத்தவரை எங்கள் அம்மா பதினெட்டு வயசுலேயே வேலைக்கு போயிட்டாங்க கவர்மெண்ட் ஜாப்பில். அப்போ அந்த குடும்பத்தில் அந்த மாதிரி இப்போ படிக்காத வேலைக்கு போகாத பெண்கள்னா பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கும்போது நம்மளும் எப்படியாவது வேலைக்கு போயிடணும் அந்த ஒரு துடிப்போடு இருந்தேன். அதே மாதிரி வேலையும் கிடச்சிச்சு. அப்போ தான் ஆண்டவர் அங்கே ட்விஸ்ட் வைக்கிறார். முழு நேர ஊழியத்தை பற்றினா ஒரு இதை வந்து ஆண்டவர் எங்கள் மனசில் பேசுகிறாரு, ஊழியர்களை கொண்டு பேசுகிறார். அப்போ வந்து என்னுடைய மனசில் வந்து நிறைய யோசனைகள் வருது. சின்ன வயசுலேருந்து இந்த பெர்லின் புரூக்ளின் மாதிரி இருக்கப்ப இருந்தே ஊழியம் பண்ணணுன்ற ஆர்வம் இருந்துச்சு. அதை நாங்கள் ஒத்துக்கிறோம், ஊழியத்தை நாங்கள் வெறுக்கலை, ஊழியம் பண்ணணுன்ற ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் என்னுடைய அந்த இளம் வயசில் பண்ணணுன்ற மைண்ட் செட் எனக்கு கிடையவே கிடையாது. ஒரு நாற்பது வயசு ஆகட்டும், ஒரு ரவுண்டு எல்லா பக்கமும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாற்பது வயசு ஐம்பது வயசுல வந்து ஊழியம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டோட தான் நான் வளர்ந்தேன். அதுக்கு தான் நான் ரெடியாக இருந்தேன். ஆனால் ஆண்டவர் இருபத்தோரு வயசுல ஆண்டவர் சொன்னார், இதை இப்போ நீ ஞானத்தோட இந்த முடிவு எடுக்காட்டினா நீ வருவ, ஒரு நாள் நிச்சயமா ஊழியத்துக்கு வருவ. ஆனால் ஒரு ரவுண்டு போயிட்டு அது உன் லைஃப் வேற மாதிரி மாறினதுக்கப்புறம் தான் நீ வருவ நீ வந்து இப்போ நீ ஞானமாக ஒரு முடிவு எடுக்கிறது தான் ஒரு சரியான டைமிங் அப்படின்னு சொன்னார். என்னை ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கெலாம் யாருமே கிடையாது. இப்போ ஒரு இப்போ நாங்கள் வந்து இப்போ ஊழியம் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அடுத்து கேபியை நாங்கள் வளர்க்கும் போது நீ எப்படியா நீ ஆன ஊழியன் ஆயிடுறா ஆயிடுறா அப்படின்னு தான் சொல்லி வளர்ப்போம். ஓபேத்தியோ கேபியோ நாங்கள் வளர்க்கும் போது இப்போ எப்படா நீ ஊழியத்துக்கு வந்துடுறா அப்படின்னு சொல்லி தான் வளர்ப்போம். ஆனால் அன்னைக்கு என்னை யாருமே ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நீ ஊழியம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்குலாம் யாருமே கிடையாது. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் அன்னைக்கு வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து யாருமே எங்களுக்கு முன்னோர்கள் யாருமே ஊழியத்தில் கிடையாது. அப்படின்னா ஆண்டவர் வந்து இந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு டெசிஷன் எடுக்க ஆண்டவர் வற்புறுத்தினார். வசனம் வாசிக்கலாம். எஸ்தர்ல கூட ஆண்டவர் ஒரு அழகான வசனம் சொல்வார். இதை நான் மறக்கவே மாட்டேன். எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். இதுவும் டைமிங்கோட ரிலேட்டடான ஒரு வசனம் தான். எஸ்தர் நாலு பதினாலு.
நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்லச் சொன்னான்.
ம். இந்த இடத்துல எஸ் மொர்தெகாய் வந்து எஸ்தரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்வார், நீ இந்த காலத்திலே மௌனமா இருந்தால். இன்னைக்கு வந்து நம்ம ஞானத்தோட சேர்த்து அந்த டைமிங் எப்ப என்ன செய்யணுன்ற ஞானம் தான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்ப அதான் இதை தான் ஆண்டவர் வந்து என்கிட்டயும் சொன்னார், நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தா நிச்சயமா யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்துல இருந்து வரும். அப்பதான் ஆண்டவர் நான் ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவர் இத்தனை நாள் நான் தான் ஞானின்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்பதான் தெரியுது ஆண்டவர் இப்படியெல்லாம் நிறைய விஷயம் முடிவெடுக்க வேண்டிய விஷயத்துக்கு நீங்க சொல்ற நேரத்துல அந்த கரெக்டான முடிவு எடுத்தாதான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தேன். எல்லாம் வந்து இதாச்சு, ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாச்சு. அந்த கதையெல்லாம் சொன்னா இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆயிரும். ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்துட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஆண்டவர் எங்களை ஒரு லேண்டு வாங்கும்படியாக ஏவுதல் கொடுக்குறாரு. அந்த லேண்டு வாங்கியாச்சு. எப்படியோ அது ஒரு பெரிய ஸ்டோரி, அது இன்னொரு நாள் நம்ம பார்ப்போம். லேண்டு எப்படியோ வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் எனக்கு அடுத்து ஒரு ஆசை வருது, எப்படியாவது நம்ம திருமணத்துக்கு முன்பாக ஒரு ஆலயத்தை கட்டிட்டு தான் திருமணம் பண்ணணும். இதுதான் வந்து என்னுடைய மைண்டு. எல்லாருமே நிறைய பேர் அப்படி நினைக்கிறதா, ஊழியத்துக்கு வந்ததுமே அப்படி நினைக்கிறதா. லேண்டு வாங்கியாச்சு, நிறைய பேர்கிட்ட வாங்கி பேசியாச்சு, சரி எப்படியா சர்ச்சை கட்டிட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்னுடைய வயசு இருபத்தி நாலு. அப்போ வந்து இது பண்றாங்க. உடனே நானும் ரெடி ஆகலாம் இல்லை, கல்யாணத்துக்குலாம் நான் ரெடி ஆகவே இல்லை. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாள் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு குரூப் ஒரு பொண்ணு வந்து வாட்ஸ்அப்பில் இன்விடேஷன் அனுப்புறேன். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதே மாதிரி சீக்கிரத்துல உனக்கும் நீ இன்விடேஷன் கொடுக்க போற, ரெடி ஆயிக்கோ அப்படின்ற மாதிரி எனக்கு பேசுறாரு. அப்போ வரைக்கும் நான் ரெடியே ஆகலை. அப்போ ஆண்டவர்கிட்ட நானே சொல்றேன், ஆண்டவரே அதெல்லாம் முடியாது, சர்ச்சு கட்டினதுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அது வந்து எனக்கு ரொம்ப சமாதானமா இருக்கு, என்னுடைய பார்வையில அது சமாதானமா இருக்கு, என்னுடைய பார்வையில அது ஞானமாவும் இருக்கு, அதுதான் நான் வந்து யோசிச்சேன். அப்பதான் ஆண்டவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னார், இல்ல இல்ல இல்ல, இந்த டைம்ல நீ இதை பண்ணணும், இந்த முடிவு எடுக்கணும், ஏன்னா அப்படின்னா ஏன்னா எனக்கும் ஒரு தங்கச்சி வேற இருக்கா. இப்போ நான் அந்த விஷயத்தை நான் ஹோல்ட் பண்ணியிருந்தேன்னு வைங்களேன், இன்னைக்கு வரைக்கும் சபை கட்ட முடிஞ்சா இன்னும் கட்டலை. நம்ம இப்போ வரைக்கும் நம்ம பிளான்ல தான் இருக்கோம். அப்போ நான் இன்னும் நான் அதே முடிவோட நான் ஆலயத்தை கட்டிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு உட்காந்துருந்தேன் அப்படின்னா நிச்சயமா இங்கே உள்ள யாரையுமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்க ரெண்டு பேரும் அப்படியே தான் இருந்திருப்போம். ஆனா ஆண்டவர் அன்னைக்கு ஒரு ஃபோர்ஸ் வந்து எங்களுக்கு கொடுத்தாரு. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நீ வந்து ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டா அது சொன்னதுலேருந்து எட்டு மாசம் கரெக்டாக எனக்கு திருமணம் ஆச்சு. கரெக்டாக இருபத்தஞ்சாம் வயசுல வந்து எனக்கு திருமணம் ஆச்சு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எதை எப்ப செய்யணுன்ற ஒரு ஞானம் ஆண்டவர் இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே தரப்போறார். நிறைய நேரம் நான் நல்ல முடிவெடுத்து என்னுடைய சூழ்நிலைகள் நல்லா மாறினதையும் நான் பார்த்துருக்கேன். அந்த குறிப்பிட்ட நேரம் ஞானத்தோட செயல்படாம முட்டாள்தனமா செயல்பட்டு பிரச்சனையில சிக்குனதையும் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் சொன்னாரு, ஆண்டவரே நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளையா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் இந்த இது யோசிச்சேன் அப்படின்னு சொல்றப்பதான் ஒண்ணு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் எடுங்களேன், ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும்.
தாவீது தன் வீட்டிலே வாசமாய் இருக்கிற போது அவன் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி, பாரும், நான் கேதுரு மர வீட்டிலே வாசம் பண்ணுகிறேன், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ திரைகளின் கீழ் இருக்கிறது என்றான். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதையெல்லாம் செய்யும், தேவன் உம்மோடு இருக்கிறார் என்றான். அன்று ராத்திரியிலே தேவனுடைய வார்த்தை நாத்தானுக்கு உண்டாகி, அவர், நீ போய் என் தாசனாகிய தாவீதை நோக்கி, கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் வாசமாய் இருக்க நீ எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டாம்.
ம் போதும். இப்போ வந்து ஒரு தாவீது ராஜாவுக்கு வந்து பயங்கர எக்ஸைட் ஆகுறாரு. ரொம்ப வந்து எக்ஸைட். நம்ம நிறைய நாள் எக்ஸைட்ல தான் நிறைய தப்பு பண்ணுவோம். இப்போ ரொம்ப உற்சாகமா இருக்காரு தாவீது. நான் எப்படியாவது வந்து ஆண்டவருக்கு வந்து ஆலயத்தை நான் வந்து கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப உற்சாகமா இருக்காரு. இப்படிதான் நானும் வந்து அந்த வயசுல இருந்தேன். ஆண்டவர் எப்படியாவது நம்ம ஒரு ஆலயத்தை வந்து நம்ம கட்டணும், நம்ம எப்படியாவது கட்டிட்டு தான் திருமணம் பண்ணணும். அதை எதை எப்போ செய்யணும், இது இதுதான் இன்னைக்கு டாபிக். இதுவும் ஆலயம் கட்டணும் கண்டிப்பா நிறைவேறும், திருமணமும் நிச்சயமா நிறைவேறும். ஆனா எதை ஃபர்ஸ்ட் செய்ய போறோம், எதை செகண்ட் பண்ண போறோம், இதுதான் இன்னைக்கு டாபிக்கே. அப்ப தாவீது ராஜாவுக்கு பயங்கரமான மைண்ட்ல இருக்கு, ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காரு. நாத்தான் வந்து தீர்க்கதரிசி. எப்பயுமே அந்த காலத்துல ராஜாக்களுக்கு பக்கத்துல ஒரு தீர்க்கதரிசி இருந்துட்டே இருப்பாங்க. இப்ப நாத்தானும் சொல்றாரு, நீங்க செய்யுங்க ராஜா, நீங்க வந்து செய்யுங்க, உங்க இருதயத்துல தோணுனதை நீங்க செய்யுங்க, கர்த்தர் உங்க கூட இருக்காரு. ரொம்ப அவர் உற்சாகப்படுத்துறாரு. ஆனா அன்னைக்கு நைட்டு ஆண்டவர் வந்து நாத்தான்னு சொல்றாரு, நீ போய் சொல்லு என் தாசன்ட்ட, நான் வாசமா இருக்க, நீ வந்து இப்ப ஆலயத்தை கட்ட வேண்டாம். இப்ப ஆண்டவர் என்கிட்ட வந்து ஆலயமே நீ கட்ட வேணாம்னு சொல்லல, நான் ஆலயத்துக்காக உன்னுடைய திருமணத்தை ஹோல்ட் பண்ணாதன்னு சொன்னார் என்கிட்ட. உண்மையாமே நான் அடிக்கடி நினைச்சு பார்ப்பேன், ஆண்டவரே தாவீது ராஜாவுடைய மனநிலை அப்ப எப்படி இருந்திருக்கும். நான் என்னைய பார்த்தா ஆண்டவரே நீங்க ஆலயம் கட்ட வேணாம்னு சொல்றீங்க, உமக்காக நான் எத்தனை யுத்தங்கள் பண்ணியிருக்கேன், எத்தனை இது பண்ணி, என்னைய பார்த்தா நீங்க சொன்னீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நம்மளும் அப்படிதான் ஆண்டவருக்காக சில நேரம் உற்சாகமா ஓடுறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்தை இதை வந்து அப்படியே போஸ்ட்போன் பண்ணி வச்சிருவாங்க. அதுவும் தவறு, அதுவும் தவறு. இன்னைக்கு ஆண்டவர் அந்த தவறுகளை திருத்தும்படியாக தான் இந்த பயிற்சி முகாமே. நம்ம எல்லாரும் எழுந்து நின்று ஒரு நிமிஷம் நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். எதை எப்ப செய்யணுன்ற ஞானத்தினால எங்களை நிரப்புங்க ஆண்டவரே.
நான் இந்த ஒரு, ஒரு சூ-, ஒரு சூழ்நிலையில இருக்கேன், நான் இந்த காலத்தை நான் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை ஃபஸ்ட்டு செய்யணும், எதை செகண்டு செய்யணும், இந்த ஞானம் நமக்கு இருந்தாலே போதும். இன்றைக்கு ஆண்டவர் எங்களுக்கு திருமணமும் ஆனது, திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் ஆண்டவர் எங்களை அழகா வழி நடத்துவார். இப்பயும் நான் அடிக்கடி யோசிப்பேன், நான் அப்படியே நம்ம சர்ச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் அப்படி நான் பிடிவாதமா நான் உட்கார்ந்திருந்தேன், என்ன ஆண்டவரே நடந்திருக்கும் அப்படின்னு. அப்ப நம்முடைய பிடிவாதங்கள்லாம் இந்த நேரத்தை நம்ம ஒதுக்கி வைப்போம். ஆண்டவரை நீங்க என்ன சொல்றீங்களோ, எந்த டைமிங்ல சொல்றீங்களோ, நான் அந்த இதுக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே. எல்லாம் நம்ம வாயில தெரிஞ்சு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே இந்த நேரத்தை நான் என்ன செய்ய நீங்க விருப்பமா இருக்கீங்க ஆண்டவரே. தாவீது ராஜா தேவனுடைய இருதயத்துக்கு ரொம்ப பிரியமானவர் தான். ஆனா அவரை பார்த்து ஆண்டவர் சில காரியங்கள் நீ இப்ப செய்ய வேணாம் அப்படின்னு சொன்னாரு. நம்ம ஒருவேளை நீங்க ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாவே இருந்தாலுமே ஒரு சில நேரம் ஆண்டவர் செய்யுன்னு சொல்லுவாரு, ஒரு சில நேரம் செய்யாதுன்னு சொல்லுவாரு. அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அபிஷேகம். இப்ப நீங்க கேட்கலாம், நாங்க எப்படிதான் அதை கண்டுபிடிக்கிறது? எப்ப ஆண்டவர் போன்னு சொல்றாரு, எப்ப ஆண்டவர் போவேணான்னு சொல்றாரு, எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் இன்றைக்கு இசக்கார் புத்திரர் மேல் இருந்த அந்த அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போயிறோம், பெற்றுக்கொள்றதுக்காக வந்துக்கிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இது ஒரு வித்தியாசமான ஒரு அனாயிட்டிங். ஆண்டவரே இந்த அனாயிட்டிங் எனக்கு தாங்க ஆண்டவரே, இந்த அபிஷேகத்தினால என்னை நிரப்புங்க ஆண்டவரே. எத்தனையோ முறை நம்ம கேட்டிருப்போம், மோசேயின் மேல இருந்த அபிஷேகம், யோசுவா மேல இருந்த அபிஷேகம், தாவீது மேல இருந்த அபிஷேகம் எனக்கு தாங்க ஆண்டவரே. இன்றைக்கு எல்லாரும் வாயில திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இசக்கார் புத்திரர் மேல இருந்த அபிஷேகம் என் தலையின் மேல இறங்குவதாக, எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற ஞானத்தினால் என்னை நிரப்புவீராக ஆண்டவரே. நான் அந்த காரியத்தை செய்ய வேண்டுமா, இதை செய்ய வேண்டாமா, எதை முதல்ல செய்வது, எதை இரண்டாவது செய்வது, எதை மூன்றாவது செய்வது, எதை நான்காவது செய்வது என்பதை அந்த வரிசைப்படுத்துகிற ஞானத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. இந்த வரிசைப்படுத்துகிற ஞானத்தினால என்னை நிரப்புவீராக. ஒரு நாளுக்கு சயின்டிஸ்டே சொல்றாங்க, ஒரு நாளுக்கு நம்ம ஐநூறு கிட்ட முடிவுகளை எடுக்கிறோமா. ஒரு நாளைக்கு நம்ம அத்தனை முடிவுகளை எடுக்கும் போது எதை எதை ஃபர்ஸ்ட் வைக்கணும், எதை எதை கொஞ்சம் பின்னாடி வைக்கணும், எதை எப்ப எந்த டைமிங்ல செய்யணும், எல்லா ஞானமும் நமக்கு வருவதாக. இந்த நேரத்தில் எல்லாரும் வாயில திறந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இசக்கார் புத்திரர் மேல இருந்த அந்த அனாயிண்டிங் என் மேல வருவதாக. ஒரு நிமிஷம் கூட நான் தவறான முடிவை எடுத்து அடுத்த சைக்கிளுக்கு நான் வராதபடிக்கு, பின்னாடி போய் விடாதபடிக்கு எனக்கு நல்ல ஞானத்தினால் நிரப்புவீராக. இன்னைக்கு புரிஞ்சுச்சா நம்ம சொல்ற, ஆ, இது சத்தியம் புரியுதா உங்களுக்கு? ஞானமா இருக்குது மேட்ரே கிடையாது. ஞானமா இருக்கு, நிறைய பேர் ஞானமா இருக்காங்க. எதை எப்ப செய்யணுன்ற ஞானம் தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுத்தர போறார். அதனால எல்லாரும் வாயில திறந்து சொல்லுங்க, அந்த டைமிங் எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே, அந்த டைமிங் எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே, அந்த ஞானத்தினால ஞானத்தோடு சேர்த்து அந்த டைமிங் எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. எந்த டைம்ல இந்த முடிவை எடுக்க வேண்டும், எந்த டைம்ல நான் அப்படியே ஹோல்ட் பண்ணி வைக்க வேண்டும், எந்த டைம்ல நான் எதுவுமே செய்யாம உங்க சமூகத்துல உட்கார வேண்டும். அந்த டைமிங்கோடு சேர்த்து அந்த ஞானத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவர் அந்த இசக்கார் புத்திர மேல இருந்து அந்த அபிஷேகத்தினால் நிரப்ப போகிறார். அதுக்கப்புறம் உங்களுடைய பிசினஸை வேலை பார்க்குறவங்க உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, இப்ப இந்த முடிவு எடுத்தா கரெக்டா இருக்குமா? அன்றைக்கு இஸ்ரவேல் புத்திரர் வந்து எப்பனாலும் இசக்கார் புத்திரர்கிட்ட தான் கேட்டிருக்காங்க. ஆண்டவர் தலைவர்களாய் ஆண்டவர் அவங்கள மாத்தினா டைமிங், இந்த டைம்ல நம்ம இதை விதைச்சா கரெக்டா அறுவடை வருமா? இந்த டைம்ல நான் இந்த இந்த இடத்துல என் பணத்தை போட்டா எனக்கு நல்ல லாபம் வருமா? இந்த டைம்ல நான் அவங்ககிட்ட போய் பேசினா எனக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமா? இந்த டைமிங்கோடு சேர்ந்த ஞானத்தினால் ஆண்டவர் இன்றைக்கு நிரப்ப விரும்புகிறார். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் விசுவாசத்தோடு நான் அதை பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே. அந்த ஒரு அபிஷேகத்தை, இந்த ஒரு வித்தியாசமான அனாயிண்டிங்கை நான் பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே. இந்த இசக்கார் புத்திரர் மேல் இருந்த அந்த ஒரு வித்தியாசமான ஒரு அனாயிண்டிங்கை நான் பெற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே. ஒரு நாள் நான் என் வாழ்க்கையில அந்த டைமிங்கோடு சேர்ந்த அந்த ஞானத்தினால ஆண்டவரே தவறான முடிவை நான் எடுக்கவே கூடாது ஆண்டவரே, எடுக்கவே கூடாது ஆண்டவரே. எல்லாரும் வாயில திறந்து சொல்லுங்க, என் பிள்ளைகளுக்காக நான் எடுக்க போற ஒவ்வொரு முடிவுகள் ஆண்டவரே அந்த டைமிங்கோடு சேர்ந்து எந்த நேரத்துல அந்த பிள்ளைகளுக்கு நாங்க என்ன செய்ய வேண்டும் என்கிற ஞானத்தினால் கர்த்தர் எங்களை நிரப்புவீராக. எதை எப்பொழுது செய்ய வேண்டும், எதை முன்னாடி செய்யணும், எதை பின்னாடி செய்யணும்ன்ற ஞானத்தினால் கர்த்தர் தாமே இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் நிரப்புவீராக. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு கற்றுத்தர ஒரு பெரிய பாடத்தை இன்றைக்கு நீர் எங்கள் வைத்திருக்கிறக்காக நாங்கள் நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சகலத்தையும் உங்களுக்கு போதிப்பார். ஒருவரும் அதை உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அபிஷேகம் உங்களுக்கு சகலத்தையும் போதிக்கும் என்று சொன்னவர் இந்த இசக்கார் புத்திர மேல இந்த அந்த அபிஷேகம் எங்கள் மேல இறங்கி இந்த நாள் முதல் கொண்டு எங்களை போதித்து வழி நடத்தட்டும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே. மீதியான ஒவ்வொரு பகுதியிலும் ஆண்டவர் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஞானத்தின் ஆவியானவராய் எங்களை ஒவ்வொருத்தர் மேல் இறங்குவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.